Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. புதிய கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் திருப்பத்தூர் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம். வருங்கால முதல்வர் என முழக்கங்கள் எழுப்பி கொண்டாட்டம். திரைப்பட நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து நடிகர் விஜய் தனது எக்ஸ் தளத்தில் அதிகாரப்பூர்வமாக thamizhavetrikazhakam என கட்சியின் பெயரை அறிவித்ததைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் thiruppathur மாவட்டம் thiruppathur புதுப்பேட்டை ரோடு பகுதியில் மாவட்ட இளைஞர் அணி தலைவர் நவீன்குமார் தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட விஜய் ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். அதே போல அந்த வழியாக வந்த பேருந்தை நிறுத்தி பேருந்தில் உள்ள பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். மேலும் சிறிது தூரம் வரை தளபதி வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க என முழக்கங்கள் எழுப்பி ஊர்வலமாக சென்றனர். thiruppathur மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
வா வா, உதவி வந்தாப்பா, உதவி வந்தாப்பா, அந்த பக்கம் போட்டு அப்படியே நிப்பாட்டு.